Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஆப் மூலம் சிக்கி இருக்கக்கூடிய விஜய் பாஜகவுடைய தொடர்பு அம்பலம், இதுதான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக மாறி போயிருக்குது. இங்க பொதுவாகவே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, பாஜக தான் விஜயை இயக்குது, அவருக்கு ஒரு ரெய்டு நடத்தி அந்த ரெய்டு பயம் காட்டி அது மூலியமா தான் பாஜக ஒரு அரசியலுக்கு வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல விமர்சனங்கள் பல குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருந்த நேரத்துல நம்ம பேட்டை டிவில இருந்து நம்ம தொடர்ந்து இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, ஒரு வலுவான ஆதாரம், ஒரு ஊர்ஜிதமான ஆதாரம் இருக்க வரைக்கும் யாரையுமே இப்படி சங்கி அப்படிலாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட நிலைப்பாடா சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இப்படி சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள்லாம் ஒருவேளை உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு கள நிலவரங்களை பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது ஒருவேளை பாஜக தான் உங்களுக்கு பாதை அமைச்சு கொடுத்திருக்குமோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சந்தேகங்கள் வலுத்திருக்குது. அந்த அளவுக்கு தான் விஜயோட செயல்பாடுகளும் அந்த அளவுக்கு இன்னைக்கு இவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
நேற்று தவெக தலைவர் விஜய் அவங்க கட்சியோட ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்றாரு, my TVK அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப். அதாவது இப்போ திமுக சார்பில் ஓரணியில் tamilnadu அப்படின்னு சொல்லி tamilnadu முழுக்க உறுப்பினர் சேர்க்கைக்கான ஏற்பாடு நடக்குது இல்லையா, அதே மாதிரி இவங்க பேரணியில் tamilnadu, அவங்க ஓரணியில் tamilnadu, இவங்க பேரணியில் tamilnadu அப்படின்னு ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணி இது மூலியமா உறுப்பினர் சேர்க்கை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல ஒரு ஆப் மூலியமா உறுப்பினர் சேர்க்கைக்கான ஏற்பாடு செய்யறாங்க. இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க வீடு வீடா ஒவ்வொரு தெரு தெருவா களம் கண்டுகிட்டு இருக்காங்க. இங்க அப்படி வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல. பல பேர் அங்கிருந்து சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்களே எல்லாமே கை செலவு பண்ணி பண்ண வேண்டியதா இருக்குங்க, கட்சியில இருந்து எதுவுமே தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது இல்லையா. அது இல்லாம இங்க தவெக கட்சியில இருக்கிறது அதிகமா சின்ன பசங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. ஸ்கூல் படிக்கக்கூடிய பசங்க, இத்தனை நாள் அவங்க தேட்டர்ல கட் அவுட் ஓட்டிட்டு இருந்த பசங்க. தேட்டர்ல கட் அவுட் ஓட்டுறதுங்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை படம் வரும், அன்னைக்கு அந்த வேலை செய்வாங்க. டெய்லி உங்களை வேலை செய்யறதுங்கும் போது அப்ப இங்க டெய்லி வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதோட என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நம்ம வேலையை ஆன்லைன்ல செய்ய ஆரம்பிச்சிரும், ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணி ஆப் மூலியமா உறுப்பினர் சேர்க்கை நடத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த கட்சியை இன்னைக்கு ஆன்லைன்ல தானே இயங்கிட்டு இருக்குது. இப்போ விஜய் இருக்கட்டுமே, அந்த கட்சியோட தலைவர், அவர் களத்துக்கு வரதை விட ஆன்லைன்ல அறிக்கைகள் மட்டும்தான். அவரோட ட்விட்டர் பேஜ்ல ஒரு ஒரு சம்பவம் நடக்கும்போது ஒரு அறிக்கைகள் ஆன்லைன்ல ஒர்க் அட் ஹோம் பண்ணுவாங்க இல்லையா, இந்த கொரோனா டைம்ல வேலைக்கு நேரில் போக முடியாம ஒர்க் அட் ஹோம்ல வேலை செஞ்சாங்கல்ல, அந்த மாதிரி ஒர்க் அட் ஹோம்ல கட்சி நடத்திட்டு இருக்கிறதால இன்னைக்கு ஒரு ஆப்புமே ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, இப்படி ஒரு ஆப் ரிலீஸ் பண்றாங்க, இதுல என்ன பிரச்சனை, இதுல எப்படி பாஜகவுடைய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த ஆப்ல தான் இப்ப பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ஆப் my டிவிக்குன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்களே, இந்த ஆப்பை கிரியேட் பண்ணது, இந்த ஆப்பை டிசைன் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோம்னா சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த ஆப்பை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனியோட ஓனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கோடீஸ்வரரா இருக்கக்கூடிய தொழிலதிபரா இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் முத்துசாமி அவர் தான் இந்த கம்பெனியோட ஓனர். இன்னைக்கு நீங்க கூகுள்ல போயிட்டு சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் இதோட ஓனர் யாரு அப்படின்ற டீடைல் போய் பாத்தீங்கன்னா இந்த கம்பெனியோட ஓனர் மேனேஜிங் டைரக்டர் சுப்பிரமணியன் முத்துசாமி, அதோடைய டைரக்டர் அவருடைய மனைவி நிர்மலா சுப்பிரமணியன் அப்படின்றது வெளியில வரும். இந்த சுப்பிரமணியன் முத்துசாமி இவரு யார் அப்படின்னா இவர் ஒரு முக்கியமான பாஜகவுடைய ஒரு பிரமுகர். இவரு பாஜகவுடைய ஒரு நேரத்துல பாஜகவுடைய வேட்பாளராக இருந்த ஒரு நபர். தமிழிசை சவுந்தரராஜன் பாஜகவுடைய தலைவராக இருந்தாங்க இல்லையா, அந்த காலகட்டத்துல பாஜகவுக்காக தேர்தலில் போட்டியிட்ட ஒரு நபர். 2011 தேர்தலில் மண்ணச்சநல்லூர்ல 2011 இங்க சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அன்னைக்கு மண்ணச்சநல்லூர் தொகுதியில பாஜக வேட்பாளரா இந்த சுப்பிரமணியன் முத்துசாமி போட்டிடுறாரு. கிட்டத்தட்ட 4100 ஓட்டு வாங்குறாரு. 4100 ஓட்டு வாங்கி அன்னைக்கு அங்க போட்டிட்டாரு. அன்னைக்குமே தோல்வி அடைஞ்சிட்டாரு. அதுக்கு பிறகு 2015 இடைத்தேர்தல் வருது. அதாவது ஜெயலலிதா ஸ்ரீரங்கம் தொகுதியில் அவங்க இருக்கும் போது ஜெயலலிதா அந்த கேஸ்ல அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கப்படுது. அப்ப சிறை தண்டனை கொடுக்கப்பட்டதால அவங்களுடைய தகுதி வந்து தகுதி நீக்கம், அவங்களுடைய பதவி தகுதி நீக்கம் ஆயிருது. அப்போ அந்த ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு ஒரு இடைத்தேர்தல் ஒண்ணு வருது. அந்த இடைத்தேர்தலில் பாஜகவுடைய சார்பில் இந்த சுப்பிரமணிய முத்துசாமி தான் வேட்பாளராக போட்டிடுறாரு. அன்னைக்கு பாஜக, விஜயகாந்த் இவங்க எல்லாம் ஒரே கூட்டணியில இருக்கிறாங்க. விஜயகாந்துமே நான் வந்து சுப்பிரமணிய முத்துசாமி பாஜக வேட்பாளருக்கு நான் முழு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி விஜயகாந்துக்குமே அன்னைக்கு அறிவிச்சிருந்தாரு. அன்னைக்கு பாஜக சார்பில் அந்த ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலில் போட்டியிட்ட ஒரு நபர் தான் இந்த சுப்பிரமணியன் முத்துசாமி. ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். ஜெயலலிதா அவர்கள் நின்ற ஒரு தொகுதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஒரு தொகுதி. அப்போ அந்த முதலமைச்சருடைய தொகுதினா ஒரு கட்சி சார்பில் ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த வேட்பாளர் எவ்வளவு ஒரு வெயிட்டான ஒரு நபரா இருப்பாரு, அந்த கட்சிக்கு எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு நபரா இருப்பாரு. அப்ப அப்பேற்பட்ட ஒரு நபரா சுப்பிரமணிய முத்துசாமி அவர்களை நிறுத்துறாங்க அப்படின்னா அப்ப அவர் பாஜகவோட அவருக்கு எந்த அளவு ஒரு தொடர்பு இருக்கும் அப்படிங்கறத நம்மளால விளங்க முடியுது. கடைசியில் அந்த தேர்தலில் ஸ்ரீரங்கமுடைய தேர்தலில் வந்து ஒரு 5000 ஓட்டு பாஜக அந்த இடத்துல வாங்குறாங்க, தோல்வி அடைஞ்சிடறாங்க. திமுக ஒரு பிரம்மாண்ட வெற்றி அன்னைக்கு தேர்தலில் சந்திச்சிடுறாங்க. இப்ப நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இப்படி பாஜகவுக்காக ஒரு வேட்பாளரா ஒரு போட்டியாளரா நின்ற ஒரு நபர், அவருடைய கம்பெனி தான் சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட். அந்த கம்பெனி தான் இன்னைக்கு விஜய்க்கு அவரோட ஆப் உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு ஆப் தயாரிக்கிறாங்க. அது பாஜக தயாரித்து பாஜகவுடைய ஒரு பிரமுகர் அவருடைய கம்பெனி தயாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பா இருந்துட்டு இருக்குது. விஜய் போற இடமெல்லாம் சொல்றாரு, எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, ஆனா கொள்கை எதிரி எங்களுக்கு பாஜக தான், பிரிவினைவாத சக்தி பாஜக அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கொள்கை எதிரி இருக்கக்கூடிய பாஜக அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரமுகரா இருக்காரு. அவங்க கம்பெனி தயாரிக்கக்கூடிய ஆப்பை நீங்க யூஸ் பண்ணுவீங்க, அவங்க மூலியமா ஒரு ஆப்பை நீங்க டிசைன் பண்ணுவீங்க அப்படின்னா இங்கதான் விஜய் மேல ஒரு வலுவான ஒரு சந்தேகமே ஒண்ணு உருவாகுது. ஓகே, சந்தேகம் வலுவா மாறுறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இப்ப அந்த கம்பெனியோட பேரை மாற்றம் செய்யறாங்க. அப்பதான் இன்னும் நமக்கு ஸ்ட்ராங்கா சந்தேகம் உருவாகுது. அதாவது இப்போ நீங்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு my TVK அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப பேரை மாத்திட்டாங்க. இப்போ இந்த ஆப்பை கிரியேட் பண்ணது யாருன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர் வரும். சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் நேம் இப்ப இருக்காது. நேத்து அவங்க ஆப் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம போய் பார்க்கும்போது சமஸ்தான் பிரைவேட் லிமிடெட் தான் அந்த ஆப்பை டிசைன் பண்ணாங்க அப்படின்ற டீடைல் அதுல இருந்துச்சு.
இப்பேற்பட்ட விமர்சனங்கள் பாஜகவை சேர்ந்த நபர்கள் தான் உங்களுக்கு ஆப்பை கிரியேட் பண்ணி தராங்களா அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்த உடனே உடனே அந்த இடத்துல பேரை போய் ரீஎடிட் பண்றாங்க. ரீஎடிட் பண்ணி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை மாத்திடுறாங்க. இவங்க பேரை மாத்தினதுக்கு அப்புறம் தான் நமக்கு சந்தேகங்கள் உருவாகுது. நம்ம இப்ப கூட பார்த்தோம்னா நேற்று இப்படி ஒரு ஆப் ரிலீஸ் ஆனோடனே விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் ட்விட்டர், ஃபேஸ்புக் பல தளங்கள்ல பதிவு போடுறாங்க. நான் இப்ப இந்த ஆப்பை நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன் பாருங்க, நான் இன்ஸ்டால் பண்ண ஸ்கிரீன்ஷாட் பாருங்கன்னு சொல்லி நிறைய பேர் ஸ்கிரீன்ஷாட் போட்டாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் நான் காப்பி எடுத்து வச்சேன். அந்த ஸ்கிரீன்ஷாட்ல பார்த்தோம்னா கூட my TVK app கீழே சமஸ்தான் இன்ஃபோடெக் பிரைவேட் லிமிடெட் அதுதான் அந்த இடத்துல பேரா இருந்துகிட்டு இருக்குது. அந்த ரசிகர்கள் நிறைய பேர் நான் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டேன், நீங்களும் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ஆப்போட லிங்க் கொடுக்குறாங்க. சரி, இன்னைக்கு அந்த ஆப்போட லிங்க் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்னைக்கு போய் அந்த முதல் நாள் அவங்க ரிலீஸ் பண்ண டைம்ல ஒரு லிங்க் கொடுத்தாங்கல்ல, அந்த லிங்க் போய் இன்னைக்கு போய் நம்ம இப்போ போய் தொட்டோம்னா sorry link not found on this server அப்படின்னு சொல்லி வருது. அந்த லிங்க் மூலியமா இப்போ நம்மளால உள்ள போக முடியல. இப்போ நம்ம பிளே ஸ்டோர் உள்ள போயிட்டு TVK my TVKன்ற ஆப் சர்ச் பண்ணோம்னா இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர் மட்டும் தான் இந்த இடத்துல உருவாகுது. இப்போ இது உங்க மேல தப்பு இல்ல, அவங்களோட எந்த தொடர்பும் இல்லைன்னா ஏன் நீங்க அந்த பேரை மாத்தணும்? இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒண்ணு எழலாம். முத விஜய் ரசிகர்கள், இது மாதிரி ரசிகர்களா வரக்கூடிய நபர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த சந்தேகம் வராது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்றதுக்கு நானே உங்களுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அது என்னங்க அது ஒரு ஆப்பை டிசைன் பண்ணதுக்காக அவங்களோட கூட்டுலாம் நீங்க சொல்ல முடியுமா? இப்ப நம்ம ஒரு கடையில போய் மளிகை பொருள் வாங்குறோம், ஒரு துணி ஒண்ணு வாங்குறோம், துணி கடைக்கு போய் துணி வாங்குறோம். அந்த கடைக்காரர் என்ன கட்சிக்காரரு, எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாரு, இதெல்லாம் பார்த்துட்டா நம்ம ஓட்டு போடுவோம், இதெல்லாம் பார்த்துட்டா நம்ம அந்த கடையில பொருள் வாங்க போறோம், நமக்கு தேவையான பொருள் அந்த கடையில போய் வாங்கிக்க போறோம் இப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். கேள்வி எழலைன்னா இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. அப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அப்போ எந்த ஒரு எங்களுக்கு அவங்களுக்கு எந்த ஒட்டும் இல்லை, தொடர்பும் இல்லை, நாங்க ஒரு ஆப் எங்களுக்கு தேவை, அந்த கம்பெனியில போய் வாங்கி நாங்க விட்டுட்டோம் அப்படின்னு இருந்திருந்தா ஏன் அந்த பேரை மாத்தணும்? அப்ப நீங்க அந்த பேரை மாத்தும் போதே உங்களுக்கு குற்றம் உள்ள நெறிஞ்சி குறுகுறுங்குது, குற்றம் உள்ள நெஞ்சு தான் குர்குரே சாக்லேட் சாப்பிடணும்னு சொல்லி கும்பகோணம் குப்புசாமி சொன்னார் சொல்லி ஒரு பழைய பழமொழி கூட ஒண்ணு இருக்குது. அப்போ நீங்க வெறும் அந்த அந்த கம்பெனில ஒரு நீங்க அந்த ஒரு நிறுவனம் நடத்துறாங்க, எங்களுக்கு ஒரு ஆப் தேவை, நாங்க போய் ஆப்பை வாங்கணும் அப்படின்னு இருந்தா நீங்க அந்த கம்பெனியோட பேரை மாத்துறதுக்கு எந்த தேவையும் இல்லையே. அப்ப எப்ப நீங்க பேரை மாத்துனீங்களோ அப்பதான் உங்க மேல இருமடங்கு சந்தேகமே ஏற்படுது. சரி, சந்தேகம் இதோட முடியல, இன்னும் அதிகமான சந்தேகங்களும் வருது. அதாவது இவங்க ஒரு ஆப் ரிலீஸ் பண்றாங்க, அது பாஜக பிரமுகருடைய ஒரு கம்பெனில இருந்து வாங்கியிருக்காங்க இல்லையா. அடுத்து பார்த்தோம்னா தவெக கட்சியோட ஐடி விங்கோட தலைவரை யாருன்னு பார்த்தோம்னா சிடிஆர் நிர்மல்குமார். இந்த சிடிஆர் நிர்மல்குமார் இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய ஐடி விங்கோட தலைவரா இருந்தாரு. அண்ணாமலை தலைவரா இருந்துகிட்டு என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு நேரத்துல பெரிய அளவுல பில்டப் காட்டிட்டு இருந்தார் இல்லையா. அந்த நேரத்துல அந்த அளவு பெரிய அளவுல பில்டப் காட்டுற நேரத்துல இந்த சிடிஆர் நிர்மல்குமார் தான் பாஜகவுடைய மாநில IT wing தலைவரா இருந்திருக்கிறாரு. பாஜகவுக்காக சோசியல் மீடியால எல்லா ஒர்க்கும் நடக்குதுல, அதுக்கு ஒரு தலைவராகவே இவர் தான் இருந்துகிட்டு இருக்காரு. பல நேரங்களில் இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட பதிவுகள் போட்டிருக்கிறாரு. நான் இதுக்கு முன்னாடியே கூட ஒரு வீடியோ ஒன்று பதிவு போது இவர் தாவேக்கால போய் சேரக்கூடிய நேரத்துல இவர் எப்பேற்பட்ட இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட பதிவுகள்லாம் போட்டிருக்காருன்னு சொல்லி அந்த டைம்ல நம்ம ஆதாரமா ஒரு முன்னாடி பேசியிருந்தோம். அப்ப அந்த நபர் அவர் என்ன செய்யறாரு, தாவேக்கால வந்து சேராரு. அதுவும் டைரக்டா பிஜேபில இருந்து டைரக்டா தவெகவுக்கு போனாங்கன்னா அது எங்க இருந்து ஒரு சந்தேகம் வந்துட போதுங்கிறதுக்காக அவரு பிஜேபியில இருந்து 2023 மார்ச் 5ஆம் தேதி அதிமுக வந்து சேர்றாரு. பாஜக வந்து அதிமுக ரெண்டு ஒரே கட்சி தானே, அங்க இருந்து அதிமுக வந்து சேர்றாரு. அதிமுக கொஞ்ச நாள் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது அப்படியே போய் தாவேக்கால ஃபர்ஸ்ட் டே ஒன்லேயே போய் தாவேக்கால போய் சேர்ந்துறாரு. நேரடியா வந்தா சந்தேகம் வரும் சொல்லி ஒரு யூட்டர்ன் அடிச்சு இப்படி வந்து சேர்ந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் உருவாது. தாவேக்கால ஒரு கட்சியில வந்து சேர்ந்த உடனே அதே IT wing பொறுப்பு கொடுக்குறாங்க. நீங்க இப்போ தவெக கட்சியோட கொள்கை என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க. இங்க மதத்தாலேயோ பிறப்பாலேயோ எந்த ஒரு வேறுபாடும் இல்ல, இந்தியர்கள் எல்லாருமே சரிசமமானவர்கள் அப்படிங்கறத உங்க கட்சியோட கொள்கை. அப்ப அந்த நபர் முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்புகள் கொண்ட பேச்சு பேசிட்டு இருந்தாரு. பாஜகவோட வளர்ச்சிக்காக அவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. சரி, ஒரு கட்சியில வேலை செஞ்சு அது நான் இப்ப சொல்ல வரல. ஆனா இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட பதிவுகள் அவர்கிட்ட பல இது பார்க்க முடியுது. அப்ப நீங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு கொள்கையை வாழ்றவங்க, இப்படி இஸ்லாமிய வெறுப்பு கொண்ட நபரை எப்படி நீங்க கட்சியில சேர்க்கலாம்? கட்சியில சேர்த்தாலும் அவருக்கு எப்படி நீங்க ஐடி விங்ன்றது கட்சியோட முக்கியமான கொள்கையில மக்கள்கிட்ட சேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்பு. அந்த ஐடி விங்கோட பொறுப்பை எங்க நீ தரலாம்? அப்போ இப்படி ஒரு ஆப் கிரியேட் பண்ணும்போது அதுல பாஜக பின்புலம் இருக்குது. உங்களுடைய IT wing கட்சியோட பொறுப்புகளை கட்சியோட கொள்கையில மக்கள்கிட்ட போய் சேர்க்கக்கூடிய IT wing பார்த்தோம்னாலும் அங்கேயுமே பாஜகவோட சேர்ந்த நபர்கள் இங்க இருக்கும் போதுதான் தவெக மேல, நடிகர் விஜய் மேல இன்னும் நமக்கு பல வகையான சந்தேகங்கள் உருவாகிட்டே போகுது. சந்தேகம் இதோட முடியல, இதுக்கடுத்து இன்னும் வலுவான சந்தேகங்கள். அதாவது நடிகர் விஜயோட அரசியல் வருகைன்றது எப்போ வருது? அதாவது விஜய் அவங்க அப்பா சந்திரசேகர் நீ அரசியல் கட்சிக்கு வரணும்னு சொல்லி அவர் எப்போ கோரிக்கை வச்சாரு. அப்ப விஜய் அதை தவிர்த்துக்கிட்டு வந்தாரு. அதனாலதான் அவங்க தந்தை மகனுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் பிரிஞ்சு போயிருக்காங்க. இப்போ அப்பெல்லாம் விஜய் வராத விஜய் அவர் வீட்டுல ஒரு ரெய்டு ஒண்ணு நடக்குது. மாஸ்டர் படம் ஷூட்டிங் நடக்கும்போது அந்த டைம்ல அவர் வீட்டுல ஒரு ஐடி ரெய்டு நடத்தப்படுது. அந்த ரெய்டுக்கு பிறகுதான் இவரோட அரசியல் வருகை வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா IRS அதிகாரியா இருந்த அருண்ராஜ், இந்த அருண்ராஜ் தவெக ஆரம்பிச்சோன்னா தாவேக்கால ஒரு முக்கியமான பொறுப்புல வந்து சேர்றாரு. அவர் சேர்ந்தோன்னா கட்சியோடைய கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்புல ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்படுது. அப்ப விஜய் வீட்டுல ஐடி ரெய்டு நடத்தப்படுது. அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த ஐடி நிறுவனத்துல வேலை செஞ்ச ஒரு IRS அதிகாரியை வேலை செஞ்ச ஒரு நபர் கட்சியில சேர்றாரு. கட்சியோட முக்கிய பொறுப்புகள்ல அவருக்குமே ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுது. அப்ப இதுக்கு பின்னாடி இந்த ரெய்டு பயத்தை காட்டி தான் இவர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இந்த இடத்துல இன்னும் வேரூன்றிதான் இருக்குது. இதுக்கடுத்து இந்த ரெய்டோட சந்தேகம் இதோட முடியல. இப்ப ஆதவ் அர்ஜுனா விசிகாவில இருந்தாரு. விசிகாவில முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. விசிகாவில பல மாநாடுக்கான எல்லா ஏற்பாடுமே ஆதவ் அர்ஜுனா செஞ்சிருந்தாரு. அந்த ஆதவ் அர்ஜுனா எப்போ அவர் திமுக எதிர்த்து பேச ஆரம்பிச்சாரு, எப்போ அவர் தவெகவுக்கு வந்தாருன்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனோட வீட்டுல இடி ரெய்டு விடப்படுது. அந்த இடி ரெய்டுக்கு பிறகுதான் ஆதவ் அர்ஜுனா திமுகவுக்கு எதிரான நபரா மாறுறாரு. அதுக்கு பிறகு விஜயோட கட்சியில வந்து சேர்ந்து இன்னைக்கு முழு நேர திமுக எதிர்ப்பாளரா மாறி போயிருக்கிறாரு. அப்ப இது எல்லாமே இந்த ரெய்டுக்கு பயந்து, அப்ப எல்லாமே ஒட்டுமொத்த செயின் லிங்குமே நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஆப் ரிலீஸ் பண்றாங்க, அதுல பிஜேபி நிருபருடைய பிஜேபி பிரமுகருடைய ஒரு கம்பெனில இருந்து ஆப் ரிலீஸ் பண்றாங்க. IT wing தலைவரை நியமிக்கிறாங்க. அவர் இதுக்கு முன்னாடி பிஜேபியில இருந்த நபர் யூட்டன் அடிச்சு இந்த கட்சியில வந்து சேர்ந்து அவர் IT wing பொறுப்பாளர் நியமிக்கிறாங்க. இவர் வீட்டுல ஐடி ரெய்டு நடத்தப்படுது. அதுக்கு பிறகு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஒரு IRS அதிகாரி இந்த கட்சியில முக்கிய பொறுப்பு வாங்குறாரு. ஆதவ் அர்ஜுனா வீட்டுல இடி ரெய்டு விடப்படுது, அவரும் இந்த கட்சியில வந்து சேர்றாரு. அப்ப இது எல்லாமே ஒரே லிங்க்ல பக்காவா பிளான் பண்ணி தான் இங்க இறக்கி இருக்கிறாங்களா? திமுக ஓட்டை பிரிச்சாகணும். ஏன்னா இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டியா கூட ஒரு பேட்டியில கூட சொன்னாரு, திமுகவுடைய கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு. இப்படி வலுவா இருக்கிற வரைக்கும் 2026 தேர்தல் வரைக்கும் இதே நிலைமை தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா அடுத்த முறை திமுக தான் ஜெயிக்கும், அதை யாராலையும் மாற்றவே முடியாதுன்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே இந்த விஷயத்தை சொல்றாரு. அப்ப திமுக கூட்டணி இவ்வளவு வலுவா இருக்கிறதால இங்க எனக்கு என்ன ஒரு முக்கியமான சந்தேகம் ஏற்படுது அப்படின்னா, இங்க பாஜக அதிமுக ஒரு கூட்டணி உருவாயிட்டாங்க இல்லையா? அப்ப திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் ஒண்ணு இருக்கும். அதிமுக ஓட் பேங்க், பிஜேபியோட ஓட் பேங்க் ஒண்ணு இருக்குல்ல, இந்த ஓட்டு அவங்களுக்கு போய் சேர்ந்துரும். இப்ப திமுக ஓட்டு இருக்கும், ஒரு காமனான மக்கள் யார் தேர்தல் நேரத்துல நல்ல நல்ல கட்சி பார்த்து ஓட்டு போடலாம்ப்பா அப்படின்னு இருக்க ஒரு காமனான ஓட்டு இருக்குல்ல, இந்த காமனான ஓட்டுக்கு தான் குறி வைக்கப்பட்டிருக்கோ. ஒரு மாற்றம், இங்க அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, நான் தான் மாற்றத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, எப்பா நல்ல மனுஷன் தானப்பா, இவருக்கு ஒரு ஓட்டு தான் போட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இது மாதிரியான ஒரு ஓட்டுகளை வாங்குறதுக்கோ, அல்லது இன்னைக்கு புதிய வாக்காளர்களா வரக்கூடிய அந்த சினிமா ரசிகர்கள், நேற்று வரைக்கும் கட் அவுட் ஓட்டிக்கிட்டு போஸ்டர் ஓட்டிட்டு இருந்த அந்த பசங்களாம் இன்னைக்கு அந்த ஓட்டுகளை ஒட்டு மொத்தமா அறுவடை செய்யறதுக்கு இப்படி திமுகவுடைய ஓட்டை ஒட்டு மொத்தமா காலி பண்ணிட்டு இங்க அதிமுக ஜெயிக்க வச்சு அதுக்கு பின்னாடி பாஜகவை பதவியில உட்கார வைக்கிறதுக்காக இப்பேற்பட்ட செயின் லிங்க் எல்லாம் செட் பண்ணி இப்பேற்பட்ட செட்டிங் செய்யப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வலுவா எழதான் செய்து. அப்படிதான் இவங்களுடைய செயல்பாடுகள் அந்த மாதிரிதான் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி உங்கள்கிட்ட இல்லைங்க எங்களுக்கு அப்படிலாம் இல்ல, உண்மையிலே கொள்கை எதிரி தான் பாஜக அப்படின்னா நீங்க களத்துல ஃபீல்டு ஒர்க்ல உங்களுடைய செயல்பாடு அப்படி இருந்திருக்கணும். உங்களுடைய அரசியல் களத்துல உங்களுடைய ஃபீல்டு ஒர்க் அந்த மாதிரி இருக்கணும். இப்ப இன்னைக்கும் விஜயோட செயல்பாடு பாருங்க, அவரு வெளியிலேயே வரமாட்டாரு, கட்சி ஆபீஸ்லயே வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறாரு. எப்போ வெளியில வந்தாருன்னு பார்த்தோம்னா அஜித்குமார் லாக்அப் டெத் அந்த விஷயத்துல தான் வெளியில வந்து சாரி கேட்கணும், எல்லாம் 24 பேர்ட்டே சாரி கேட்கணும், திமுக எதிராக போராட்டம் பண்றாரு. ஆல்ரெடி திமுக அங்க எல்லா வகையான உரிய நடவடிக்கை எடுத்துட்டாங்க. அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அந்த வழக்கை கொலை வழக்கா பதிவு செய்யறாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அரெஸ்ட் பண்றாங்க, மீதி இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் கடுமையான எச்சரிக்கை கொடுக்கப்படுது, அந்த குடும்பத்துக்கிட்ட சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கப்படுது. இப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகும் திமுக ஆட்சி சரியில்லை, திமுக ஆட்சி அராஜகம் அப்படின்னு சொல்லி திமுக எதிராக போராட்டம் செய்யக்கூடிய விஜய் அதிமுகவுடைய ஆட்சியில ஒரு லாக்அப் டெத் நடந்துச்சுல அதை பத்தி பேசுறது இல்ல. திமுக ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு பேசுறாரு. ஆனா ஊழலுக்காகவே சிறைக்கு போன ஒரு கட்சி அதிமுக, அந்த அதிமுக ஊழலை பத்தி பேச மாட்டாரு. அப்ப இவரோட அரசியலை பார்க்கும்போது திமுகவை பழி சொல்லி பழி சொல்லி திமுக மேல ஒரு எதிர்ப்பை ஒண்ணு காட்டுறதால அதிமுக இங்க புனிதப்பட்டுருச்சு. அப்ப அதிமுகவுடைய ஓட் பேங்க் எந்த வகையிலும் மாசுபடாத அளவுக்கு அது இங்க சேஃப் ஜோன்ல நிக்கப்படுதா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இந்த இடத்துல இடம் செய்யுது. ஏன்னா நீங்க நேர்மையானவரா நாங்க மாற்றத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னா திமுக எதிர்த்து போராட்டம் பண்றீங்களே, நியாயமா போராட்டம் பண்ணணும், அதுதான் ஜனநாயக உரிமை. அப்ப இங்க போராட்டம் பண்ணக்கூடிய நீங்க இங்க பாஜக எதிர்த்து ஏதாவது ஒரு வார்த்தையாச்சும் பேசணும்ல. இப்ப SIR சொல்லி ஒரு சட்டம் வருதுங்க, பீகார்ல அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்து பீகார் ஒட்டுமொத்த பீகாரி மக்களுமே அங்க கொதிச்சு போயிருக்கிறாங்க. உன்னால ஓட்டர் ஐடி இருந்தா நீ ஓட்டு போட முடியாது, நீ அதெல்லாம் இந்திய குடிமகனுக்கு சான்றாகாது, ஆதார் கார்டு இருந்தாலும் நீ இந்திய குடிமகன்லாம் சான்றாகாது, நீ ஓட்டுலாம் போட முடியாது, நீ இது இல்லாம 11 மெட்ரிக் சர்டிபிகேட் நீ கொண்டு வரணும், அது இருந்தாதான் நீ ஓட்டே போட முடியும்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வந்து மக்களுடைய வாக்குரிமை பறிக்கிறதுக்காக SIR சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம tamilnadu முதலமைச்சர் Mk stalin உட்பட எல்லா இந்திய கூட்டணி தலைவர்களும் கடுமையா எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் இந்த SIR சட்டத்தை எதிர்த்து விஜயோட தரப்புல இருந்து ஒரு அறிக்கை கூட வெளியில வரல. இதையும் தாண்டி இப்ப கடந்த 2 நாளா நாடாளுமன்றத்துல என்ன விஷயம், அங்க ஆபரேஷன் சிந்தூர் அது சம்பந்தமா எதிர்கட்சிகள் கடுமையான கேள்விகள் கேட்டு நாடாளுமன்றத்திலே முடக்கி போட்டு வச்சிருக்காங்க. ஏங்க, இந்தியாவோட இறையாண்மை நீங்க கேள்விக்குள்ளா இருக்குதுங்க. இந்தியா போற நிறுத்தணுமா வேணாமன்ற இந்தியா முடிவு செய்யணும், டொனால்ட் ட்ரம்ப் முடிவு பண்றதுக்கு யாரு அப்படின்னு சொல்லி கடுமையான கேள்விகள் இன்னைக்கு பாஜக நோக்கி கேட்கும் போது இது வரைக்கும் இது மாதிரியான ஒரு கேள்வி விஜய் தரப்புல இருந்தோ தவெகவோட தரப்புல இருந்தோ இன்னைக்கு பாஜக நோக்கி எந்த ஒரு கேள்வியுமே கேட்கப்படல. அப்ப இப்படி எல்லாமே இவரோட செயல்பாடுகள் திமுகவை பழி சொல்றது, திமுக மேல சேத்தவாரி பூசுறதுல மட்டுமே இவரோட அரசியல் இருக்கிறதால இவர் ரெய்டு பயம் காட்டப்பட்டுதான் இங்க உள்ள இழுத்து வரப்பட்டாரா, இவருக்கு பின்னாடி எல்லாமே இயங்குறது இயக்குறது எல்லாமே பாஜகவா தான் இருக்குமோ அப்படின்ற வலுவான சந்தேகம் உறுதியா எழதான் செய்து. அந்த சந்தேகம் எழுறதுக்கு காரணமே அவங்களுடைய செயல்பாடுகள் தான். அதனால இந்த இடத்துல நம்ம இறுதியா சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இந்த ரசிகர்கள் இன்னைக்கு புதுசா ஓட்டு போடக்கூடிய அந்த இளைஞர்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. நீங்க ஓட்டு போட போறீங்கன்னா இது நம்மளோட மாநில உரிமை சார்ந்த ஒரு விஷயம். எனக்கு இவரை பிடிக்கும், அவர் நல்லா டான்ஸ் ஆடுவாரு, அவர் செமையா ஃபைட் போடுவாரு, மொட்டை மாடில இருந்து ட்ரெயினுக்கு எகிரி குதிப்பாரு, இதெல்லாம் ஓட்டு போடுறதுக்கான தகுதி இல்ல. ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தகுதி இல்ல. நம்ம ஓட்டு போடக்கூடிய கட்சி நம்மளோட மாநில உரிமையை காப்பாத்துவாங்களா, இந்திய அளவுல நம்ம மாநிலத்தை முன்னேற்றுவாங்களா, அவங்களுக்கான கொள்கை இருக்குதா, இந்த கொள்கை எக்காரணத்து கொண்டு எப்பேற்பட்ட இக்கட்டான சிக்கல் வந்தாலும் இவங்க இந்த கொள்கையை விடாம உறுதியா நிப்பாங்களா அப்படின்ற இந்த வரலாறுகளை ஓரளவுக்காச்சும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய முதல் வாக்குகளை செலுத்துங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.